Welcome to Magizh sugath kutty channel.
நன்னே நானே நன்னா, நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்தார் கப்பிலி கரும்பிணியால் காரிலையால் உண்டு அந்த கணவர் பாதம் பணிவோர்களை காத்திருந்து சொல்வோம்.
யார் நன்னே நானே நன்னா, நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்தார் ஆசைக்கு இசைந்ததொரு அன்புள்ள மன்னவரே அடியாள் உரைக்கும் செய்தி அன்புடனே கேட்டு.
யார் நன்னே நானே நன்னா, நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்தார் ஏழு பிள்ளை மக்களையோ இன்பமுடன் பெற்ற என்ன சுகம் மன்னவரே எந்தனுக்கு இந்த.
யார் நன்னே நானே நன்னா, நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்தார் என்ன கூற உந்தனுக்கு எந்த நிறம் பெண்மையிலே இப்பொழுது சொல்வாயானால் அப்பொருளை நானோ.
யார் நன்னே நானே நன்னா, நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்தார் பெண்ணில்லா பாவி என்று பேசுகிறாரே வையத்தில் பேதை போல நின்றலைந்தேன் என்ன செய்வேன் மன்னவர்.
யார் நன்னே நானே நன்னா, நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்தார் பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்ணே பாங்குடனே நல்லவரோ வாங்கிடலாம் பெண்மை.
யார் நன்னே நானே நன்னா, நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்தார் ஆலமரம் தன்னருகில் அரியதவம் செய்ய ஆதி சிவனாரும் வந்து யார் என்று பார்க்க.
யார் நன்னே நானே நன்னா, நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
அங்குசி மோன மீதிருந்து அங்கொன்பது நாள் அங்குத்தமனார் பாதம் அதை நித்தமதில் காணா.
யார் நன்னே நானே நன்னா, நானே நன்னா, ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா. தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
Thank you for watching.